ஓகே, பேசு.
இந்த குடிக்கக்கூடாதுன்னு நான் இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் இதை சந்தோஷமாக இருந்து குடித்தேன். இன்னைக்கு என் பொண்டாட்டி என் பிள்ளைய நினச்சா இந்த குடியை வெறுக்கிற மாதிரி இருக்குது. குடி குடியை கெடுக்கும்னு சொன்னால், உடல் நலத்துக்கு கேடுன்னு சொன்னால், அதனால் வேதனையில் குடிக்கிறேன். இந்த காலத்தில் சாராயம் ஆறா ஓடுது. தாய்மார்களுடைய கண்ணீர் ஆறா ஓடுது. நான் வேதனையை குடிக்கிறேன். பட்டை நீ அடிக்கிற பட்டை, நீ எதுக்குப்பா உன் காய் வேஷ்டி கட்டிட்டு அடிக்கிற சொல்லு? நான் வேதனைக்காண்டி குடிக்கிறேன்.
முத்து,
ம்.
நான் வந்து குடிக்கிற காரணம் என்னென்னா, நான் குடித்தாதான் கோயிலை பூஜை பண்ண முடியுது.
ஆ. அப்போ உன்னை நம்பி வரவன் பூரா தெருவில் தான் நிற்கணும் மாட்டேன்.
இல்லை, என்ன பண்ணுறதுன்னா, அதே காலங்காத்தில் ஆச்சுன்னா கை நடுங்குது.
ஆ, சொல்லுப்பா. ஆ.
நான் போன வாரம் என்ன பண்ணேன்னா, குடிக்காமல் ஒரு நாள் பூஜை பண்ணேன்.
ம். ம்.
காணிக்கே வரல.
ம்.
எவனுமே காசு போடல.
ம்.
நேற்றுலேருந்து ஃபுல்லாக குடிச்சிட்டு பூஜை பண்ணால் காசு வருது.
ம். ம்.
ஏன்னா என்ன மாதிரி சாமியார் எத்தனையோ பேர் குடிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் என்ன, வெளி உலகத்தில் வந்து அது காட்டிக்கிறது இல்லை.
ம்.
நம்ம வந்து வாப்புட குடிக்கிறோம்.
ம்.
ஆனால் ஒருத்தன் வந்து மன கஷ்டத்தை குடிக்கிறாங்க. உனக்கு என்ன கஷ்டம்?
முத்து, நீ தான் கெத்து. பத்தியா? மகாத்மா காந்தி சுதந்திரம் எதுக்கு வாங்கி கொடுத்தாரோ இல்லையோ தெரியாது. நம்ம சுதந்திரமாக இருக்கிறதுக்கு தான் நமக்கு சுதந்திரம்.
ஆ, இருக்கிற வரைக்கும் ஜாலியாக குடிச்சிட்டு போய்க்கலாம் இல்லையா?
ஆ.
உனக்கு எப்போ வேணுமோ இந்த கோயிலுக்கு வந்தேன்னா, கோயிலுக்கு பின்னாடி நம்ம அந்த சாக்கு மூட்டை இருக்குதுல்ல, அங்கே தான் பாட்டில் வச்சுருப்பேன்.
ம். ஆமாம்மா. ரைட்டு.
ஆனால் என்னடா இவன் பட்டையை போட்டு காவி வேஷ்டி கட்டிட்டு குடிக்கிறேன்னு நினைக்கக்கூடாது.
ம்.
ஏன் கோயிலில் பூஜை பண்ணுறவங்க குடிக்கக்கூடாதா? சட்டம் எழுதியிருக்குதா?
எந்த சட்டமும் இல்லை.
ஆ,
நம்மளே போடுற வட்டம்.
ஆமாம், கரெக்டா.
நமக்கு எதுக்கு சட்டம்? நம்ம தான் இருக்கணும் கட்டம். அதான் உச்ச கட்டம்.
அப்புறம் வந்து எல்லாருக்கும்
அடே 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 அடே.
என்ன ராவு. அப்புறம் கோயிலுக்கு வர்றவங்க காணிக்கை போடுறவங்க அந்த பரிகாரம் அது செய் இது செய்ய சொல்லி நம்பிக்கிறாங்க எல்லாமே.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
இந்த பார்வை இப்படி செஞ்சேன்னா நடக்குன்னு சொல்லி போட்டு அவங்க 1000 2000 தர்றாங்க, நம்பிக்கிறாங்க.
வைக்கிற
ஏமாறுற ஆளுங்க இருக்கிற வரைக்கும் ஏன்
நம்ம ஏமாற்றிக்கிட்டே இருப்போம்.
அதே மாதிரிதான் நம்ம என்ன எவனோ எக்கடை கிட்ட போனை போட்டு
நம்ம அடிப்போம் பட்டை, அவன் கோயிலுக்கு அடிப்பான் மொட்டை. நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம் சேட்டை.
அவ்வளவுதான். ஆ,
அவ்வளோதான். என்ன வாழ்க்கை.
ஆமாம், போகிறதுக்கு பஸ் காசு இருக்குதா?
ம். ஒன்றும் பயப்படாதப்பா. ஒரு கோயிலுக்கு முன்னாடி ஒரு மரத்தடியில் ஒரு மஞ்சளை தடவி துண்ணூறு குங்குமம் சந்தனத்தை தடவி ஒரு உண்டியலை வச்சாவே இந்த நாட்டில் எல்லாம் ஏமாந்தவங்க இருக்காங்க.
ஆமாம்.
காணிக்கை போட்டுருவேன். நம்ம அதை வச்சு நம்ம காய்ச்சாது.
நம்ம யாரையும் திட்டுறதில்ல, தாக்குறதில்ல.
ம்.
ஏன் சாமியாரன்னா குடிக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்குதான்னு கேட்குறேன்.
சாமி கோயில் இல்லை, சாமியே இங்கே இருக்கு.
ம்.
அப்புறம் என்ன சாமி எல்லாமே சுற்றுது இந்த பூமி.
அதனால் ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் அதே தான், அதே தான்.
ம். நம்ம ஏமாற்றிக்கிட்டே இருப்போம். அவன் செத்தா போனோம், நம்ம செத்தா போனோம். பணம் இருந்தால் வரும் நாலு சனம்.
ஆ ஆ
அதுதான் வாழ்க்கை. இதுதான் தமிழ்நாடு.
சரி தர, நீ போயிட்டு அடுத்த அமாவாசைக்கு வந்துடு. ஏன்னா நம்ம அமாவாசை அமாவாசை தான் குடிக்க முடியும்.
வந்துடுறேன் வந்துடுறேன். ஆமாம்மா, ஆமாப்பா.
ஆ போதுமா? இன்னும் சரக்கு வேணுமா?
போதும், போகிற வழியில் வாங்கிக்குவோம். ஏதாவது எந்திரத்தை கட்டிட்டோம்னா ஒரு 100 200 வாங்கிக்கலாம்.
இல்லை நீ ஆ ஆ அதெல்லாம் காட்டி பண்ணிவிட்ரு, ஒன்றும் பிரச்சனை.
ம். அவன் பொண்டாட்டி எப்படி பிரிக்கணும்?